வணக்கம். நான் இப்ப வந்திருக்கிறது Devankudi அப்படிங்கிற ஒரு ஊர். இது வந்து Mannargudi க்கு பக்கத்துல இருக்கு. என்னுடைய பிரியமான தோழி சோபனா ராமன் அவர்கள் என்கிட்ட இந்த ஊரை பத்தியான அறிமுகத்தை சொல்லி, இங்கே ஒரு ராமர் Kodhandaramar கோயிலுடைய கும்பாபிஷேகம் இருக்கு, நீ கண்டிப்பா வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, கும்பாபிஷேகம் அப்படின்னோடனே ஒரு ஆசை தாழ முடியாம, அதுவும் இந்த கோயிலை பத்தியான பல வரலாறு கேள்விப்படும் போது எனக்கு ஆச்சரியங்கள் நிறைய இருந்தது. அதனால நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். கோயிலுக்குள்ள போய் கோதண்டராமரை அழகா தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்த பிறகு இந்த கோயில் தொடர்பான நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆவல்ல இந்த கோயிலோட முக்கிய பிரதானமான ஒரு நபரா இருக்கக்கூடியவரை நம்ம இப்ப பேட்டி எடுக்க போறோம். இந்த கோயிலுக்கு 82 வருடங்கள் கழித்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சி தொடர்பான பல விஷயங்களும் இந்த கோயிலினுடைய அற்புத மகிமைகள் பலவற்றையும் அவர் வந்து மனம் திறந்து சொல்ல போறாரு. அவர்கிட்ட நம்ம இப்ப என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அடியேன் டாக்டர் சுந்தரம். நாங்கள் எங்களுக்கெல்லாம் நேட்டிவ் பிளேஸ் வந்து Devankudi தான். We were born in Devankudi and did our elementary schooling in Devankudi and then went on to higher schooling to Mannargudi. இப்போ we are all spread out elsewhere. இப்போது இந்த கோவிலில் வந்து எப்படின்னு கேட்டேன்னா, இதுக்கு முன்னால் இதே வில்லேஜில் இருக்கிற 3 கோவிலை இந்த கோவிலோட தர்மகர்த்தாவோட support plus villagers support plus devotees சப்போர்ட்டில் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணி இதுக்கு முன்னால் 3 கோவிலை நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணினோம். எல்லாமே 300 வருஷம், 200 வருஷம் ஓல்டு கோவில், ரொம்ப டைலாபிடேட்டடாக இடிஞ்சு போய் கண்ணா பின்னாடி இருந்த கோவில் தான் பண்ணினோம். லாஸ்ட் ஜூன் 9, 2023 அந்த ஆளவந்தீஸ்வரர் கோவில்னு இங்கே இருக்கிற ஒரு சிவன் கோயிலை நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டு இங்கே வந்து இருக்கும்போது இந்த ஊரில் என்ன கோவிலே கிடையாதா அப்படின்னு இவாள்கிட்டலாம் கேட்குறச்சே இவா சொன்னால், ஏன் கேட்குறீங்க, அங்கே ஒரு கோயில் இருக்குது, ராமர் கோவில், கேட்பார் இல்லாமல் கிடக்கு, பயமாக இருக்கும் அங்கே போனாலே அப்படின்லாம் சொன்னாங்க. என்ன பார்க்கலாமா அப்படின்னா, ஒரே காடு சார், அதெல்லாம் போக முடியாது, நாங்களே மறந்துட்டோம். This temple was totally written off from the history of the Devankudi. அப்படி இருந்த நிலமை அது. 400-500 வருஷம் ஓல்டு கோயில். அப்போது அடியேன் இந்த கோயிலை வந்து பார்த்துக்கும் போது உள்ளெல்லாம் போய் நாய்கெல்லாம் உள்ளே ஓடி வந்தது. அப்போ ஏதோ எனக்கு தோணித்து நாங்கள் இதை பண்ணலாமான்ட்டு. எங்கள் பிரதர்ஸ்லாம் வேண்டாம், வயசாகிடுத்து, இதுக்கு முன்னால் 3 கோயில் எத்திட்டோம், இப்போ பண்ணணும் ஆரம்பிச்சதுனால இந்த கோயிலை வந்து ஒரு எல்லார்ட்டையும் சொல்லி திருப்பி ஆரம்பித்து இந்த 4th கோயிலாக நடத்தின்னு இருக்கோம். இப்போ நடந்து வந்து இன்றைக்கி வந்து பகவான் புண்ணியத்தில் ரொம்ப சம்பரோஷம் நடந்திருக்கு. இன்னும் 48 டேஸ்க்கு கண்டினியூஸாக போயிட்டு ஜூன் 16th நினைக்கிறேன் அன்றைக்கி வந்து மண்டலாபிஷேகம், அதுக்கு மறுநாள் ஏகதல ரட்சாசனை. Now coming back to the history of this temple, it is said this temple is about 500 years plus old.
Either it is built during either Pallava period or Marathi period, especially Thanjavur Serfoji Mannar last king, அவரோட பீரியடில் நடந்திருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற கரண்ட் பிரின்ஸ் சொன்னார். அவர் பேர் பாபா ராஜே போன்ஸ்லே, இப்போ இருக்கிற பிரின்ஸ். ஸோ அவர் சொல்லியிருந்தார் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் லைப்ரரியில் இதை பற்றின கொஞ்சம் ரெஃபரன்ஸ்லாம் கிடச்சிது. ஒன்று, இங்கே இருக்கிற மியூரல் பெயிண்டிங்ஸ்லாம் அன்றைக்கி எப்படி தான் பண்ணாலோ தெரியல, அப்படி இருந்தது. Last Kumbhabhishekam had happened in 17/11/1942, meaning 82 years back. Sri Rama Navami அந்த காலத்துலலாம் ஸ்ரீராமநவமி உற்சவம்லாம் நடந்திருக்கு, எல்லாம் பண்ணியிருக்கா. என்னமோ தெரியல, இந்த கோவிலை மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டு, கிராம மக்களும் அப்படியே விட்டு அப்படியே சும்மா மகா மோசமாக இருந்தது. நாங்கள் வந்து பார்க்குறச்சே உள்ளுக்குள்ளே ஏதோ இந்த மொபைல் ஃபோனை வச்சு காமிச்சு அந்த சுவாமியை காமிச்சா. அப்புறம் இந்த பக்கம் பஞ்சலோக விக்கிரகங்கள்லாம் அப்படியே இருந்தது. Stunned it how it was all remained safe, அப்படியே இருக்குது. எல்லாம் இது பண்ணி எல்லார்ட்டையும் உடனே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் பண்ணினோம். இப்போ அந்த கோவிலில் பின்னால் இருக்கிற பெரிய குளங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி. இதில் வந்து இந்த தேவங்குடியில் இருக்கிற மற்ற இடத்துலலாம் வற்றி போனால் கூட இங்கே இருக்கிற இது அல்லி குளம், அது வத்தவே வத்தாது. அது வந்து இந்த கோவிலோட புஷ்கரணின்னு சொல்லலாம், டெம்பிள் பாண்டு. பக்கத்தில் ஒரு அரச மரம் இருக்குது, 400 வருஷம் 500 வருஷம் ஓல்டு, அதுவும் அரச மரம். ஸோ அப்புறம் இந்த ஸ்ரீராமநவமி, புனர்வசு நட்சத்திர பூஜைகள், ஏகாதசி பூஜைகள் எல்லாம் நடந்திருந்த கோவில் தான். ஒரு 25-30 வருஷமாக ஒன்றுமே பண்ணாமல் அப்படி நிறுத்திட்டா, பண்ணலை. ஏன் தெரியல, தெரிஞ்சுக்கவும் வேணாம். இப்போ நாங்கள்லாம் சேர்ந்து பண்ணணும். இந்த சுவாமியோட பிரசித்தின்னு சொல்ல பார்த்தேன்னா, ஒரு கண் இல்லாத இருக்கிற டெவோட்டிஸ்லாம் அந்த காலத்தில் வந்து ஒருத்தர் வந்து பிரதட்சணம் பண்ணி ஒரு மண்டலம் பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு கண்ணு டோட்டலி பிளைண்டு. அவருக்கு வந்து விஷன் வந்துடுத்து ஃபுல்லாக. விஷன் வந்ததுக்கப்புறம் அப்படியே அவர் ஆச்சரியப்பட்டு இந்த கோவிலுக்கே அவரோட லைஃப் பூரா சர்வீஸ் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அதனால் இந்த கோவிலுக்கு வந்து கண் கொடுத்த ராமர்னு ஒரு பேர் உண்டு. இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமையிலலாம் அந்த முந்திரி பருப்பு முழு முந்திரி போட்டு புளியோதரெல்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷமாக அது நிறையா பேர் சொல்லியிருக்கா. இந்த கோவிலுக்கு வந்து மற்றபடி அந்த பணத்தினால் வர சண்டைகள், மேரேஜெல்லாம் ஆகாமல் இருக்கிறது, கோர்ட்டு டிஸ்பியூட்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நான் நிறையா பேர் சால்வ் ஆகிருக்கு. ஸோ இது ரொம்ப வசதியான ராமர், அவர் கோதண்ட ராமர்னு சொல்கிறா. இந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் May 27 பூமி பூஜை பண்ணினோம் 2023. இப்போ அப்போவே சொன்னோம், ஒரு 7-8 மந்த்ஸுக்குள்ளே இந்த கோவிலை முடிச்சுட்டு இதோட இது பண்ணிக்கணும். ஏன்னா எங்களுக்கு எல்லாமே I myself 75, N brothers எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோ மேலே. அது பண்ணி முடிச்சுன்னு பார்த்துருந்தா அதே மாதிரி 7th month April 27 கும்பாபிஷேகம் சம்பரோக்ஷணம் நடக்கிற மாதிரி அவரே நடத்திக்கிறார். வேர்ல்டு வைடு ராமா டெவோட்டிஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினா, கோவிலில் இருக்கிறவாளும் லேட்டர் ஸ்டேஜஸில் எங்களுக்கு எங்கள் கோவிலில் இருக்கிறவா அந்த உள்ளூர்காரெல்லாம் ஃபண்ட்ஸ் கொடுத்தா எல்லாம் சேர்ந்து இந்த கோவிலை இது பண்ணி Mannargudi ஜீயரோட அனுகிரகத்தில் Devankudi Mannargudi Rajagopala Swami main butter Prasanna தீட்சிதருங்கிறவர் இன்னைக்கு வந்து சம்பரோக்ஷணத்துக்கு நாள் கொடுத்து இன்றைக்கி சம்பரோக்ஷணம் இது வரைக்கும் நல்லபடியாக நடந்திருக்கு. நாளையிலேருந்து மண்டலாபிஷேகம் ஆரம்பம். 48 days. June 16 முடிகிறதுன்னு நினைக்கிறேன், if I am correct. 17th will be ஏகதின லட்சார்ச்சனை. அதுக்கப்புறம் தினப்படி பூஜைகள், கோவில் மெயின்டெனன்ஸு எல்லாம் நடக்கணும். அதுக்கு அந்த Kodhandaramar தான் அனுகூலம் கொடுக்கணும். ஒரு மிராக்கிள் மாதிரி, ஒரு ட்ரீம் மாதிரி 7 மந்த்ஸில் நாங்கள் யூஸ்வலி ஃபண்ட்ஸ் இருந்தால் கூட 2-3 இயர்ஸ் ஆக வேண்டிய கோயில் இது. எப்படி தான் நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியல, அது அப்படியே நடந்து போச்சு. This is what is really divine miracle. இது தென்னிந்திய அயோத்தின்னு சொல்கிறது உண்டு. ராமர் அந்த காலத்தில் வந்து இங்கே வந்து உபப்பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறதுங்கிற சமயத்தில் பண்ணிட்டார். அந்த சமயத்தில் தேவாலெலாம் இந்த ஊருக்கு வந்திருந்தாலாம். அதனால் இந்த ஊர் பேரே தேவன்குடின்னு வந்தது. நல்ல க்ஷேத்திரம் இந்த கோவில். இந்த கோவில் நடந்தது பெரிய மகா மகா மகிமையில், ராமரோட மகா மகிமையில் இதையும் ஒன்றா சொல்லலாம். அடியேன் இவ்வளோ தான் சொல்ல தெரிகிறது. ஒரு மணி ஒன்று புராதன காலத்தில் அப்படியே இடிஞ்சு போய் ஒரு அழுக்காக கடந்தது ஒரு ஓரத்தில். அந்த மணி வந்து மணி அந்த காலத்தில் அடித்தான்னா சுற்றிய 7-8 வில்லேஜஸுக்கு அதனுடைய ஒலி கேட்குமா அந்த மணி. அந்த மணியை வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி பாலிஷ்லாம் போட்டு அதையும் இப்போ இன்னிலேருந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த மணிங்கிறது ஒரு முக்கியமான சமாச்சாரம். பிரகாரம்லாம் கட்டாமையே இருந்தது, பிரகாரம் கட்டித்து. அப்புறம் மணவாள மாமுனிவருக்கு தனியாக சன்னதி இல்லை, ஆஞ்சநேயருக்கு தனியாக சன்னதி இல்லை, மடப்பள்ளின்னு தனியாக இல்லை, பிள்ளையாருக்கு தனியாக சன்னதி இல்லை. அதனால் அதெல்லாம் ஒன்றா ஒரே சன்னதியாக இருந்தது. அதெல்லாம் பிரித்து நாங்கள் எல்லாத்துக்கெல்லாம் சன்னதி கிரியேட் பண்ணியிருக்கோம். மெயினாக நாங்கள் பண்ணது என்னன்னு கேட்டோம்னா, கர்ப்பகிரகமும் 2 அர்த்த மண்டபமும் ஒரு மகா மண்டபமும் ரெனோவேட் பண்ணினோம். ஆஸ் it is renovate பண்ணி ஃப்ளோரிங் பண்ணிட்டு கருங்கல் ஸ்டோன்லாம் பண்ணினோம். புதுசாக நிர்மாணம் பண்ணதுன்னு சொன்னது இந்த 5 சன்னதி: மணவாள மாமுனிவர், ஆஞ்சநேயர், பிள்ளையார், மடப்பள்ளி, இவர்களுக்கெல்லாம் தனியாக சன்னதி ஏற்பட்டு பிரகாரங்கள் கட்டப்பட்டு துவஜஸ்தம்பங்கிறது ஒடிஞ்சே போயிடுது. அதனால் புதுசாக துவஜஸ்தம்பம் நிர்மாணித்து அது ரெடியாகி வருது. பிராஸ் கவச்சம் சம்பரோக்ஷணத்துக்குள்ளே முடிஞ்சிடும், அதையும் போட்டுருவோம். இந்த இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணி இந்த கோவிலை ஒரு செட்டப் பண்ணி கொண்டு வந்துறதுக்கு கோதண்டராம சுவாமி எங்களுக்கு ஒரு பாக்கியம் கொடுத்ததுக்கும், எங்கள் எல்லாருக்கும் அந்த கோவில் விஷயமா ஹெல்ப் பண்ண டெவோட்டிஸ், டொனேட் பண்ணவா, கான்ட்ரிபியூட் பண்ணவா, பண்ண முடியாத இருக்கிறவா, பண்ணணும்னு நினச்சவா எல்லாருக்கும் சேர்ந்து we are expressing our unexplainable, rather it will be insufficient to say in words, much gratitude and thanks. Namaskaram. Ram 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 Sri Kodandaram.
Thank you so much. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தது சோபனா ராமன் தான். என்னோட மனமார்ந்த நன்றியை என்னுடைய தோழிக்கு நான் கொடுக்கணும். அதே நேரத்துல தேவன்குடியில இருக்கக்கூடிய இந்த Kodhandaramar கோயில்ல ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை பத்தி அவங்க சொல்லுவாங்க.
சீதாராம்.
ராமரே பார்க்கறதே பெரிய பாக்கியம். நான் இப்போ அயோத்தி போயிட்டு வந்தோம். அந்த அயோத்தி போயிட்டு வந்தபோது அங்கே கோலங்கள்லாம் அழகழகாக அந்த எல்இடிலேருந்து போட்டுட்டா. இப்போ இங்கே சுந்தர் சார் பேசும்போது சொன்னார், அவர் எனக்கு அப்பப்போ இதை அப்டேட் கொடுத்துட்டே இருப்பார். தேவன்குடியில் என்னென்ன நடந்துட்டுருக்கு, என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோன்னு கொடுத்துட்டு இருப்பார். அப்போ அங்கே போய் அந்த கோலத்தை பார்த்துட்டு வந்து இங்கே வந்த உடனே இங்கே சுற்றி கோலம் போட்டிருக்கிறதுலையே அந்த அழகு வெளிப்பட்டது. கோலம்ன்றது எப்பயுமே மங்களகரமான முதல்ல அழகு வீட்டுக்கு. அதை முதல்ல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படி என்ன இந்த தேவன்குடிக்கு Devankudi பேர் எப்படி வந்தது? பெயருக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அப்படி நினைக்கும்போது இங்க வந்து உப பட்டாபிஷேகம், பட்டாபிஷேகம் முதன்மையா நடந்தது அங்க அயோத்தியில. ஆனா உப பட்டாபிஷேகம்னா உபய நாச்சியார்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு சின்ன பட்டாபிஷேகம். இது ஒரு அழகான அற்புதமான எழில் சூழ்ந்த ஒரு ஊரு. அழகா இருக்கு. நான் வரும்போதெல்லாம் பார்த்து வந்தேன். தென்னையும் வாழையும் பலாவும் நெல்லும் நீரும் நிலமும் அவ்வளோ ஒரு அழகு. அங்கங்க குளம், இந்த குளம் குட்டையெல்லாம் அழிச்சதுனாலதான் எத்தனை பிரச்சனைகள் வந்தது. அதை தாண்டி இங்க காப்பாத்திட்டு வரான்றதே பெரிய விஷயம். அந்த உப பட்டாபிஷேகத்துக்கு தேவர்கள்லாம் வந்தாளாம். இங்க வந்துட்டு ஐயோ ராம பட்டாபிஷேகம் பார்க்கணும், நம்ம இன்னைக்கு எப்படி ஒரு ஆத்மார்த்தமா ஓடி வந்திருக்கோமோ இந்த இடத்துல நான் காலம்புற எல்லாருக்கும் அந்த செந்தூரம் கொடுக்கும்போது இதுவும் அயோத்தி, இதுவும் அயோத்தி. ஏன்னா அங்க அயோத்தியிலேருந்து மிருத்யு எடுத்துன்னு வர சொன்னார். மிருத்யு எடுத்துன்னு வந்தேன், சரயு தீர்த்தம் எடுத்துன்னு வந்தேன். அங்கேருந்து அழகா அந்த ஆஞ்சநேயர் கடியிலேருந்து எடுத்துன்னு வந்த செந்தூரம் கொண்டு வந்தோம். எல்லாத்தையும் எல்லாருக்கும் இட்டு விட்டு சந்தோஷமா எல்லாரையும் ராமகோஷத்தோடு பார்க்கும்போது இதுவும் ஒரு சின்ன அயோத்தின்னு தோணுது. அந்த சின்ன அயோத்தியில சின்னதா ஒரு பட்டாபிஷேகம். அந்த உப பட்டாபிஷேகம் நடக்கும்போது வந்த தேவர்கள்லாம் அந்த பட்டாபிஷேகம் முடியறதுக்காக காத்துண்டு இங்க குடியிருந்தாலாம். தேவர்கள்லாம் இங்க குடியிருந்ததுனால இது Devankudi. இந்த Devankudi ராமருக்கு அப்படி என்ன அழகு, அப்படி என்ன இதுனா இன்னைக்கு பார்க்க அப்படி காம்பீரியத்தோட கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம் தீர்க்க பாகும் மகாசத்வம் மத்த மாதங்க காமினம். அப்படியே யானையாட்டம் நடந்து வருவார் சிம்ம கர்ஜனையோட. சொல்லுவோம்ல தீர்க்க அப்படியே நீ இப்ப இந்த கால் இருக்கு இல்லையா, கால் முட்டிக்கு கீழே ராமரோட கை தொங்குமா, அதுதான் ஒரு அழகான சர்வ லட்சணம். அப்படி இருக்கிற ஒரு கந்தர்வராஜனை போல அழகு, அந்த பதுமையா இருக்கிற அந்த ராமரை இன்னைக்கு பாக்குறோம். அப்படி நிக்கிற கம்பீரமா கும்பாபிஷேகம் நடக்கிறது. அதற்கு முன்னாடி அவருக்கு அந்த சந்தோஷத்துக்கு காரணம் எப்பயுமே ராமரை விட ராமநாமத்துக்கு மகிமை ஜாஸ்தி. அதனால அந்த ராமநாமம் எழுதிய 2 கோடி ராமநாமம், 1 2 அல்ல, 2 கோடி ராமநாமம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த ராமநாமத்தை சொன்னா ஆஞ்சநேயர் வருவார், ஆஞ்சநேயர் வந்தா ராமர் வருவார், ராமர் வந்தா சீத்தை வருவார், சீத்தை வந்தா லக்ஷ்மணர் கூட வருவார், அப்புறம் எல்லாரும் வந்துருவா. நம்ம எல்லாமும் ராம அடிமைகளா அப்படியே கூட இருந்து குளிர்ந்து சந்தோஷமா இந்த அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது மட்டும் இல்ல, இப்ப இங்க வந்து இன்னும் 2 கோடி ராமநாமம் எழுதி அங்க சேர்க்கணுன்றது இவாளோட சங்கல்பம். அந்த சங்கல்பத்துக்காக ராமநாம நோட்டு கொடுத்துட்டு இருக்கா. இந்த மண்டலாபிஷேகத்துக்குள்ள எல்லாரும் எழுதி அதை சமர்ப்பிச்சா உங்களோட அழகான அந்த ராமநாமம், அந்த ஆத்மார்த்தமான ராமநாமம் ராமரை சென்று அடைந்து இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டு நித்திய நித்தியம் நம்ம அதுக்கு கைங்கரியம் செய்யற மாதிரி ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்குன்றதுனால எல்லாரும் ராமநாமம் சொல்லுங்கோ, ராமநாமம் எழுதுங்கோ. நான் சொன்ன உடனே வந்தா இல்லையா, அவளை வர வச்சது ராமர், என்னை சொல்ல வச்சது ராமர், எனக்கு இதை அறிமுகப்படுத்தின ராமர், இந்த சுந்தர ராமன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். இப்படி ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ராம குடும்பமா சேர்ந்து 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 போயிட்டே இருக்கு. இந்த குடும்பம் விரியணும், எல்லா இடமும் ராமநாமம் ஜெயிக்கணும், ராமராஜ்யமா இருக்கணும். அவ்வளவுதான் நம்மளோட ஆசை. சீதாராம்.
Thank you so much Shobana. வழக்கம் போல ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்னா சும்மா இல்லை, ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்னா சும்மா இல்லை அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நம்ம ரொம்ப அப்படியே பட்டா அழகா பேசினோமா.
ரொம்ப நன்றி. எனக்கு.
82 வருடங்களுக்கு பிறகு இங்க கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ரொம்ப அற்புதமான இந்த தருணத்துல நானும் கலந்துக்க முடிஞ்சுது அப்படிங்கிறது என்னுடைய பாக்கியமா கருதுறேன். இந்த மணி பாத்தீங்கன்னா 111 கிலோ எடையுள்ள இந்த மணி இந்த கோயில்ல முன்னாடி யூஸ்ல இருந்திருக்கு. இப்போ இதை திரும்ப புனரமைச்சு இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடந்த பிறகு இதை வந்து இன்னொரு மணிக்கூண்டுல அழகா இதை கட்ட போறாங்க. இந்த கோயில்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மணி அடிச்சா சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் கோயில்ல நடக்கக்கூடிய தீபாராதனையுடைய அந்த நைவேத்தியம் நடக்கும்போது இந்த ஒளி வந்து சுத்து வட்டார கிராமங்களுக்கெல்லாம் கேட்கும். அந்த அளவுக்கு பெரிய மணியா இங்க வச்சிருக்காங்க. இதோட சவுண்ட் வந்து 6 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. Devankudi என்ற பெயருக்கு சித்தர்கள் பல காரணங்களை குறிப்பிடுகின்றனர். புண்ணிய பூமியாக விளங்கும் தேவன்குடியில் 30 முக்கோடி தேவர்களும் பல ரிஷிகளும் பல்லாண்டு காலங்கள் தங்கி குடியிருந்து தவமிருந்து இறைவனை பூஜித்து ஸ்ரீ கோதண்டராமரின் தரிசனத்தை நேரே கண்டதால் Devankudi என்ற பெயர் ஏற்பட்டது. ஸ்ரீராமனுக்கும் சீதாதேவிக்கும் நடந்த நீச்சல் போட்டி உலக மக்களுக்கு பாடம் புகட்டும் வகையில் ஒரு சுவையான நிகழ்ச்சி நடந்தது. மன்னனாக அயோத்தியில் இருந்தபோதும் சரி, மற்றும் வனவாசத்தில் இருந்தபோதும் சரி, ஸ்ரீ ராமபிரான் என்றுமே நித்திய அனுஷ்டானங்களை தவறவிட்டதே கிடையாது. ஒரு நாள் காலை பொழுதில் சந்தியாவந்தனம், சூரியவந்தனம், குருவந்தனம் மற்றும் தெய்வ பூஜை, பித்ரு பூஜை ஆகிய அனைத்தையும் முடித்துவிட்டு தண்டகாரண்ய வனத்தில் களைப்பாரி கொண்டிருந்தார். அப்பொழுது ஸ்ரீ ராமபிரானுக்கும் சீதைக்கும் அரசாளும் மன்னனின் பத்னிக்கு தெரிய வேண்டிய 126 கலைகளை பற்றி உபதேசம் செய்து கொண்டிருந்தார்.
அந்த 126 கலைகளில் ஒன்றே நீரில் நீந்தும் கலை. அந்த நீந்தும் கலையை சீதாதேவி ஜனக மன்னரிடம் கற்றுக்கொண்டு நிபுணத்துவம் பெற்று விளங்குவதாக கூறினாள். மேலும் நமக்கெல்லாம் பாடம் புகட்டும் வகையில் ஸ்ரீ ராமபிரானையே நீந்தும் போட்டிக்கு அழைத்தாள் அன்னை சீதாதேவி. ஆதிசேடனின் அம்சமான ஸ்ரீ லக்ஷ்மண பெருமாள் நடுவராக இருக்க ராமனுக்கும் சீதாதேவிக்கும் நீரில் நீந்தும் போட்டி ஒன்று நடந்தது. 8 அடி உயரத்துடன் ஆஜானுபாகுவாக விளங்கிய ஸ்ரீ ராமபிரான் தண்ணீரில் குதித்த சில நொடியிலேயே முக்கால்வாசி இலக்கை தாண்டி திரும்பி பார்த்தார். பெண்மை மற்றும் மென்மை என்ற சொல்லிற்கே அடையாளமாக விளங்கும் சீதாதேவி கால் பங்கு தூரம் கூட இலக்கை கடக்கவில்லை. இதை கண்டு புன்சிரிப்புடன் ஸ்ரீராமர் தண்ணீரின் உள்ளே சென்று தன்னையே மறைத்து கொண்டார். மிகவும் மெதுவாக சீதாதேவி இலக்கை அடைந்து மீண்டும் திரும்பி போட்டி நடந்த ஆரம்ப இடத்திற்கே வந்து சேர்ந்தாள். சீதாதேவி திரும்பச் சென்றதை அறிந்த ஸ்ரீ ராமபிரான் நீந்தி மீண்டும் தொடக்க புள்ளிக்கே வந்து சேர்ந்தார். சீதாதேவி வெற்றி பெற்று மிகவும் இன்பத்துடன் இருப்பதை கண்டு ஆனந்தப்பட்டார் ராமபிரான். லக்ஷ்மணரும் சீதாதேவியே வெற்றி பெற்றதாக அறிவித்தார். இந்த சம்பவத்தை லக்ஷ்மணர் பிறகு ராமபிரானிடம் வினவினார். பல ராட்சசர்களை அழிக்கும் வல்லமை கொண்ட வலுவான புஜங்களை உடைய ராமன் இந்த நீந்தும் போட்டியில் தண்ணீருக்குள் ஒளிந்து தனது வேகத்தை குறைத்து வேண்டுமென்றே தோல்வியடைய காரணம் என்னவென்று கேட்க ஸ்ரீ ராமபிரான் அதற்கு 3 விஷயங்களை விளக்குவதாக சித்தர் பெருமக்கள் கூறுகின்றனர். விட்டு கொடுக்கும் பழக்கம் இருந்தால் மட்டுமே இல்லறம் இனிக்கும். தனக்கு நிகரான ஒருவரோடு மட்டுமே ஒரு மன்னன் போட்டியிட வேண்டும். மேலும் அடியேன் முதலில் மத்ஸ்யாவதாரம் எடுக்கும்போது ராமனாக காட்சியளிக்கும்படி வேண்டி ஸ்ரீ மத்ஸ்யராம சித்தர் கோரிக்கையிட்டார். அவரை இங்குள்ள குளத்தில் மீனாக தவம் செய்யும்படி உத்தரவிட்டிருந்தேன். அவரது தவம் சித்தி பெற்ற நிலையில் அடியேன் தண்ணீருக்குள்ளே சென்று அவருக்கு காட்சியளித்தேன் என்று கூறி இளைய பெருமானுக்கு சந்தேக நிவர்த்தி அளித்தார் ஸ்ரீராமபிரான். தேவன்குழி என்ற பெயரையும் பெற்ற Devankudi. தேவராஜரான ராமபிரான் குளித்து நீந்தி காட்டிய ஸ்தலமே Devankudi. இதனாலேயே இந்த ஊருக்கு தேவன்குழி என்ற பெயரும் ஏற்பட்டது. கோவிலுக்கு அருகே உள்ள தீர்த்தத்தை பெரிய குளம் என்று தற்போது அழைக்கின்றனர். தேவராஜ பிளவன தீர்த்தம் என்ற நாமம் கொண்டே முற்காலத்தில் போற்றி பேணி பாதுகாத்து வரப்பட்டது இக்குளம். பிளவன என்ற சொல்லுக்கு நீந்துதல், குளித்தல் என்ற பொருள்களும் உண்டு.
தனது பக்தர்களுக்கும் ரிஷி முனிவர்களுக்கும் வெவ்வேறு ரூபம் கொண்டு இறைவன் காட்சியளிப்பதுண்டு. இந்த காரணத்தினாலேயே சில ஆலயங்களின் ஸ்தல புராணத்தில் பல ஒற்றுமைகள் இருக்கும். ஒரே நிகழ்வு பல இடங்களில் எப்படி நிகழும் என்று கேள்வி கூட எழலாம். எடுத்துக்காட்டாக மகாபாரத போர் நடந்தது குருஷேத்திரம் என்னும் இடத்தில். இங்குதான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்து வழிகாட்டினார். சுமதி என்ற பக்தனின் வேண்டுகோளுக்கிணங்கி சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணி என்னும் ஆலயத்தில் குருஷேத்திர போரில் இருந்தபடியே மீசை வைத்த கோலம் தரித்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பார்த்த சாரதியாக காட்சியளிக்கின்றார். ஆகவே புண்ணிய பாரத பூமி முழுவதுமே பகவான் தனது பக்தர்கள், ரிஷிகள், சித்தர்கள், ஞானிகள் என்று இன்னோர் அன்ன உன்னத தெய்வீக நிலைகளை அடைந்த பெரியோர்களின் வேண்டுதலுக்கிணங்கி பல அவதாரங்களின் தரிசனத்தை காட்டி அருள் புரிகின்றார். இவ்வாறாக ராமனுக்கும் சீதாதேவிக்கும் நடந்த நீச்சல் போட்டியை மீனாக தவத்தில் இருந்தமையால் மத்ஸ்யராம சித்தரால் நேரே தரிசிக்க முடியவில்லை. அந்த அற்புத தரிசனத்தை காண மத்ஸ்யராம சித்தர் ஸ்ரீ ராமபிரானிடம் பணிந்து கேட்க, ராமபிரான் இந்த தரிசனம் கலியுகத்தில் உமக்கு கிட்டும் என்று கூறி ஆசி கொடுத்து அனுப்பினார். பல்வேறு இடங்களில் பாரதம் முழுதும் சஞ்சரித்து இறை சேவைகளை ஆற்றி வந்த மத்ஸ்யராம சித்தர் Devankudi என்ற புனித பூமியை அடைந்தார். எங்கு பார்த்தாலும் தெய்வீக மனம் வீசுவதைக் கண்டு மிகவும் ஆனந்தப்பட்டார். இந்த புண்ணிய பூமியின் எல்லா இடங்களிலும் புனித ரேகைகள் மற்றும் சக்கரங்கள் இருப்பதை ஞான கண்கொண்டு அறிந்து தேவர்கள் மற்றும் ரிஷிகள் குடியிருந்த புண்ணிய பூமியே இது என்று உணர்ந்தார். Devankudi பூமி முழுவதும் ஸ்ரீராம ஜெயராம கோதண்ட ராம என்னும் சித்த கிரந்த திரையோதச பீச்சாட்சர மந்திரம் ஒலிப்பதை கேட்டு மிகுந்த பக்தியுடன் தவத்தில் ஆழ்ந்தார். பல்லாயிரக்கணக்கான வருட தவத்தின் பலனாக மத்ஸ்யராம சித்தருக்கு ஸ்ரீ Kodhandaramar சீதாதேவி மற்றும் லக்ஷ்மணரோடு சேர்ந்து காட்சி அளித்து சீதாதேவிக்கும் ராமபிரானுக்கும் நடந்த நீந்தும் போட்டியை தற்போது பெரிய குளம் என்று அழைக்கப்படும் தேவராஜ பிளவன தீர்த்தத்தில் மீண்டும் நிகழ்த்தி காட்டினார். இந்த அற்புத திருவிளையாட்டினை தேவர்களுடன் சேர்ந்து ஆஞ்சநேய மூர்த்தியும் கண்டு மகிழ்ந்தார். தேவன் குலம் புனித பூமியில் இன்றும் திரையோதச பீஜாட்சர மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து திரையோதச பீஜாட்சர மந்திரத்தை ஜபித்து உரு ஏற்றுபவர்களால் இதை இன்றும் கேட்டு அனுபவிக்க முடியும். ராமநாமம் மற்றும் ராமாயணம் ஒலிக்கும் இடத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி பிரத்யக்ஷமாவார் என்பது நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீராம ஜெயராம கோதண்ட ராம என்னும் மந்திரம் புனித Devankudi பூமியை சுற்றி ஒலித்து கொண்டே இருப்பதால் சிரஞ்சீவியான ஆஞ்சநேயர் என்றுமே குடிகொண்டு விளங்கும் ராம நாம சாகர பூமியாக Devankudi விளங்குகிறது.